என்னுடைய அனுபவம்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடி இப்போ படிச்சிருக்கிற நாடி வந்து அந்த ஏபிஎன் மெத்தடுன்னு சொல்லக்கூடிய இந்த பாவமத்தோட இணையும் போது ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்க முடியும் சார்.
ஆ. Okay sir.
ஆகவே இந்த நாடியை படிச்சுக்கோங்க, அப்படியே நிறுத்திடாம அந்த ஏபிஎன் முறையோட வரும்போது டோட்டலாகவே நீங்க சொல்ற மாதிரி அந்த ஜோதிடரோட லைஃப் ஸ்டைலே மாறிடும் சார்.
ஓகே சார். கண்டிப்பா சார்.
அதுல சந்தேகமே இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். கண்டிப்பா.
ஆனா இந்த வெறும் இந்த நாடி மட்டும் போதுமா அப்படின்னா, அது அனுபவத்துல பார்க்கும்போது நீங்க கிளாஸ்லயே அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, அது மட்டும் போதாது.
ஆமாங்க.
ஏன்னா சில இடங்கள்ல சில விஷயங்கள்ல நம்ம ஏபிஎன் முறையில மட்டும்தான் அதுல நம்ம தீர்வு காண முடியும்.
கம்ப்ளீட் பண்ண முடியும்.
அதே மாதிரி மேரேஜ் மேட்சிங் நம்ம கிளாஸ்ல கூட அந்த நுணுக்கங்கள் அதை படிக்கும்போது தான் நமக்கு அதுல நல்லாவே தெரியும் வரும் சார்.
ஆமா. கண்டிப்பா சார்.
அப்ப இந்த நமக்கு வந்து ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜினுடைய இந்த நாடி அடிப்படை ஒன்று, ஏபிஎன் மெத்தேடு ரெண்டு, மேரேஜ் மேட்சிங் மூணையும் ஒருத்தர் படிச்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை சார்.
ஆமாங்க சார். ரெண்டு. மேட்சிங் மூணு. கண்டிப்பா சார்.
நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு அஸ்ட்ராலஜரால உங்களுடைய அருளால வர முடியும் சார்.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
என்ன ஒண்ணுன்னா உங்களுடைய டெடிகேட்டட் சர்வீஸ் வந்து மறக்க முடியாத ஒன்று சார்.
கண்டிப்பா.
நான் என்னுடைய அனுபவத்துல ஒரு பாடத்தை படிக்கும்போது ஒரு சந்தேகம் வரும் சார். ஆனா அந்த சந்தேகத்துக்கு பதில் அந்த பாடத்திலேயே மிடில்லையோ இல்லை கடைசியிலேயோ எனக்கு கிடைச்சிரும் sir.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
ஒரு அதை கேட்கணும்னு ஒரு நெசசிட்டி ரொம்ப ரேரா எப்பயோ ஒரு கேள்விதான் நமக்கு பதில் இல்லாம இருக்குமே ஒழிய, மற்றபடி அந்த பாடத்தை கேட்டுட்டு இருக்கும்போது இடையில வரக்கூடிய சந்தேகத்துக்கு பதில் அதே பாடத்தினுடைய பின்பகுதியிலையோ இடையிலையோ கண்டிப்பா நீங்க கொடுத்துடுறீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. க கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ! ஆமா சார், ஆமா சார்.
அது ஒரு நம்ம இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சார். ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு.
கண்டிப்பா சார்.
so My request is, எந்த குரூப்ல கூட நான் தான் எழுதுவோம் சார்.
Okay sir.
மூணு, அதாவது Nadi basic, A B N method plus marriage matching முடிச்சுட்டு அதுக்கப்புறம் the top நம்ம ஜிஎஸ் உடைய அந்த ஜாமக்கோல் பிரசன்னம் முடிச்ச உடனே the final touch up அப்படின்னு சொல்லுவோம் சார்.
Marriage matching. கண்டிப்பா சார். ஆமா சார்.
ஒரு பெண் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஃபைனல் அந்த நெத்தியில போட்டு வைக்கிற மாதிரி அந்த ஜாமக்கோல் சார்.
ஆமா. கண்டிப்பா சார்.
எக்ஸலண்ட்டான அந்த ப்ரெடிக்ஷன்ஸை கொடுக்குற அளவுக்கு நீங்க கொண்டு வந்துட்டீங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் சார்.
Okay sir. Okay. கண்டிப்பா சார்.
ரொம்ப நல்லா இருக்கு.
Okay sir.
உங்களுடைய சர்வீஸ் வந்து எக்ஸலண்ட்டான teaching sir.
Okay sir.
Dedicated service எங்களால் பார்க்க முடியுது சார்.
ஓ ஓகே சார்.
ரொம்ப நன்றி.
ஓகேங்க சார்.
எப்பொழுதுமே டச்சப்பில் உங்களோட இருக்கணுங்கிறது என்னுடைய உண்மையான ஒரு விருப்பம் சார்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
அதனால உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணாலும் வாட்ஸ்அப் பண்ணாலும் ரெண்டு நாள் கழிச்சே இருந்தால் கூட எனக்கு ஒரு ஸோ ஜஸ்ட் ஒரு ரெஸ்பான்ஸ் சார் ப்ளீஸ்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அதனால தான், ஏன்னா நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, நான் தொந்தரவு பண்ண மாட்டேன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா.
But in case of need தேவைப்படும் போது கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன்.
ஓகே. கண்டிப்பா. பண்ணிக்கலாம் சார். கண்டிப்பா பண்ணலாம் சார்.
வாழ்க வளமுடன் sir. God bless you sir.
வாழ்க sir. Okay sir. வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் sir. Welcome sir.
நல்லது, thank you sir.
Welcome, welcome sir. Welcome sir.